கற்களை வீசிய மூடர்களுக்கு தரமான பதிலடி கொடுத்த சீமான் தம்பிகள்ங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் அவர்களுக்கான வேட்பாளர்களை ஒவ்வொரு தொகுதி வாரியாக அறிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் என்னென்ன விஷயங்களை முன்னெடுக்க இருக்காங்க அப்படிங்கிறதையும் நேரடியாக கேட்டு பலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்கவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு மற்ற அனைத்து கட்சிகளையும் விட, அதாவது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு பேரம் பேசிக்கிருக்க அதே நேரத்தில் அதையெல்லாம் தூக்கி தூரம் போட்டுட்டு நாங்கள் தனித்து தான் நிற்போம்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் இறங்கி ஓட்டு கேட்குற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வீரியமாக செயல்பட்டுட்டு வராங்க. முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிகழ்வாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ண அது சீமான் அவர்கள் முன்னின்று அவர் தான் எல்லா இடத்தையும் பேசுகிறதா இருக்கும். ஆனால் இப்போது அதற்கான மாற்றத்தை அண்ணன் சீமான் அவர்கள் கொண்டு வந்து விட்டார் அப்படின்னு நம்ம தாராளமாக நம்பலாம். ஏன்னா ஒவ்வொரு பக்கமும் அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாமல் பல நிகழ்வுகள் நடக்குது. அவர் இல்லாமலே அவருடைய தலைமை அறிவுறுத்தலின் பேரிலே வந்து பல ப்ரெஸ் மீட் நடக்குதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் வந்து நிறைய வன்முறை நிகழ்வுகளை நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதியில் வந்து நடந்துட்டு இருந்த ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் கலந்து கொண்டு பேசிக்கிட்டு இருந்த அந்த கூட்டத்திலே வந்து கற்களை வீசி ஒருவருக்கு மிகுந்த பலத்த அடிபட்டு மண்டையில் தையல் போடுற அளவுக்கு ஆகியிருக்கு. அவர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபர் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை யார் செஞ்சாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது முன்னாடியே அந்த ஆளுங்க வந்து ரெடியாக இதெல்லாம் பிளான் பண்ணி பைக்கில் வந்து எஸ்கேப் ஆகியிருக்காங்க. ஸோ இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கூடுதல் தகவலாக இங்கே பதிவு பண்ணுறோம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் சாட்டை சரவணன் அவர்களும் பங்கேற்றிருக்க இந்த விடயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் ஆதரித்த அதே மாதிரியே நமது வெற்றி வேட்பாளர் பொறியாளர் ஜெகதீஷ் சந்தர் அவர்களுக்கு வந்து ஆதரவாக பேசுவதற்காக இவங்க ஏறி இருக்காங்க. இடம் வந்து எம்ஏ நகர் பேருந்து நிறுத்தம் செங்குன்றம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்க. மாலை 6 மணிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு இந்த நிகழ்வில் சாட்டை சரவணன் அவர்கள் ஏறின உடனே பயங்கரமான ஒரு சிரிப்பலைகளும் என்னென்னவோ நடந்தது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் போட்டுட்டு இருந்த அந்த ஹெல்மெட்டோட வந்தது தான். வன்முறைகளுக்கு பதிலடி கொடுக்கும்போது திருப்பி நம்ம கல்லால் தான் அடிக்கணும்னு இல்லை, நான் தயாராக தான் வரேன், இன்னும் நீ செய்யக்கூடிய அத்தனை பொய்களையும் மக்கள் முன்னாடி வீரியமாக நான் கொண்டு செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி பேசின விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியது. உண்மையாகவே சொல்கிறேன், இப்படி ஒரு சம்பவத்தை வந்து யோசிக்க முடியும்னா உண்மையிலே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையும் கொண்டு அதே நேரத்தில் மக்கள் நலன் மீதும் நம்பிக்கை கொண்ட ஒரு நபர்களால் மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். சாட்டை சரவணன் அவர்கள் செய்த இந்த சம்பவம் குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.